அனைவருக்கும் வணக்கம் டீச்சர்ஸ். dharmapuri star genius academy யிலிருந்து நம்ம pg trb உளவியல் வகுப்பு பார்ப்போம். ஸோ நிறைய டீச்சர்ஸ் வந்து நம்ம 20/4/2025 அன்னைக்கு வந்து நம்ம டெஸ்ட் பேட்சும் ஆன்லைன் கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சில டீச்சர்ஸ் மீண்டும் தொடர்ந்து நிறைய சந்தேகங்களை கேட்டு வராங்க. ஸோ அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய காணொலியாகவும் அதே போல் ஒரு கண்டென்ட்டை நம்ம டீச் பண்ணக்கூடிய காணொலியாகவும் இது அமையட்டும். டெஸ்ட் பேட்ச் உள்ளவங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸ் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. டெஸ்ட் பேட்ச் உள்ளவங்களுக்கு ஒன்லி டெஸ்ட் கொஸ்டின் மட்டும்தாங்க வரும். தினமும் நம்ம அந்த டைம் டேபிள் படி ஏற்கனவே யூடியூப்பில் போட்டிருக்கோம் டைம் டேபிள். அந்த டைம் டேபிள் படி காலையில் கொஸ்டின் வரும், ஈவினிங் வந்து உங்களுக்கான ஆன்சர் கீ வரும். நீங்கள் செல்ஃபாக எவாலுவேட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸ் வேணும், அதே போல் ஆன்லைன் கிளாஸஸ் வேணுன்றவங்களுக்கு தான் அந்த டைம் டேபிள் படி அப்படியே நம்ம போக போகிறோம். டெய்லியும் உங்களுக்கு 2 வீடியோஸ், 2 hours videos release ஆகும். இது போன்ற வகுப்புகள் காணொலிகள் டெய்லியும் ஒரு 2 hours நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ ஒரு நேரத்தில் உங்கள் கன்வீனியன்ட் டைமில் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏற்கனவே அது ஆன்லைனில் எடுத்த கிளாஸஸ் உடைய வீடியோ தாங்க அது. டீச்சர்ஸும் இன்ட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் இப்போ டைம் இருக்காது, ஏன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ இதுக்கு தனியாக உங்களை லைவ் கிளாஸஸ் கொண்டு வரணும் அப்படின்னா அது உங்களுக்கு தான் சிரமமாக இருக்கும், டைமிங் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால தான் ஏற்கனவே நம்ம 8 யூனிட்டும் பேட்ச் 1 PGTRBக்கு லைவாக நடத்தியிருக்கோம். அதை பதிவு செய்து தான் நம்ம வந்து உங்களுக்கு டைம் டேபிள் போட்டு 2-2 மணி நேரம் வீடியோவை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்காங்க. அவங்க வந்து online class test batch join பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம லைவ் கிளாஸஸ் இது போன்ற வகுப்புகள் நடத்தப்பட்ட வீடியோஸ் கிளாஸஸ் கிடைக்கும். 2 hours video, 2 days prepare பண்ணுறோம், தேர்ட் டே வந்து எக்ஸாம் எழுதுகிறோம். அதுபோல் 105 மணி நேரம் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். 105 மணி நேரம் அந்த 8 யூனிட்டில் நம்ம கிளாஸ் கவனிக்க போகிறோம். 105 தேர்வை எதிர்கொள்ள போகிறோம். அதில் ஜிகேவும் உள்ளடக்கும். 7 8 யூனிட்டுக்கு 8 ஜிகே டெஸ்ட், 105ல் 8 போச்சுங்க. மீதி இருக்கக்கூடிய 97 எக்ஸாமே வந்து நம்ம psychology எஜுகேஷனில் தான் மீட் பண்ண போகிறோம். ஸோ 20/4/2025 அன்னைக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு 3000க்கும் மேற்பட்ட வினாக்கள் மற்றும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் இதில் உள்ளடக்கம் வந்துருங்க. ஆன்லைன் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஜிகே கிடச்சிரும், psychology கிடச்சிரும், எஜுகேஷன் கிடச்சிரும், மெட்டீரியலும் கொரியர் பண்ணிவிடுவோம் வீட்டுக்கு. அதே போல் கிளாஸஸும் வரும். இதாங்க ஷெடியூல். 20/4/2025 அன்னைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இப்போ ஜாயின் பண்ணவங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிட்டு வரோம் குரூப்பில். ஸோ அதனால் சிலருக்கு மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், குரூப்பில் ஆட் ஆகலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வேண்டாம். தொடர்ந்து அது அடுத்தடுத்த டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணி முடிச்சிருவாங்க. நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் பாருங்கள், குரூப்பில் ஆட் ஆயிருக்குங்களா இல்லையா. சப்போஸ் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன் டே வெயிட் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள்.
தொடர்ந்து நிறைய ஃபோன் கால் வர்றதுனால அதை அட்டன் பண்ண முடியாமல் கூட போகலாம். சரி, பார்ப்போம். இப்போ நம்ம PG TRB education psychology unit 5ல் பெரிய கண்டென்ட் psychology யில் அதில் நம்ம personality அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுக்கலாம். personality யில் குறிப்பாக நிறையா இருக்குங்க. நம்ம ஜஸ்ட் ஒரு இந்த தகவலை சொன்ன மாதிரி இருக்கும், ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த காணொலி பதிவு செய்கிறோம். personality யில் டெஃபினேஷன் இருக்குது, கேரக்டர் இருக்குது, டைப்ஸ் இருக்குது, தியரிஸ் இருக்குது, அசஸ்மெண்ட் இருக்குது, எஜுகேஷன் இம்ப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நேரடியாக என்னென்ன தியரிஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் அதில் காட்டியிருக்கோம். முதல்ல 12 கோட்பாடுகளை தியரிஸ் ஆஃப் personality யில் படிச்சுட்டு போகணுங்க. இது நம்ம சிலபஸில் உண்டானது தான். இந்த 12 கோட்பாடுமே ரொம்ப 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 முக்கியம். குறைஞ்சது ஒரு 5 தியரிஸ் ஆகுது personality யில் வெல் அண்ட் குட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். முதல் தியரி பாருங்கள், டைப் தியரி அப்படின்னு வச்சிருக்கு. தியரிஸ் ஆஃப் personality யில் முதல் கோட்பாடு டைப் தியரி. டைப் தியரினா வகையியல் கோட்பாடு அப்படின்னு அர்த்தம். வகை இயல் கோட்பாடு அல்லது உடல்சார் கோட்பாடு, ரெண்டு விதமாக வச்சுக்காங்க. வகையியல் சொல்லலாம், அல்லது இன்னொரு பேர் என்ன அப்படின்னா இதுக்கு உடல்சார் பண்பு கோட்பாடு. உடல்சார் பண்பு கோட்பாடு. உடல்சார் பண்புன்னா என்னுடைய உடல் அமைப்பை வச்சு என்னுடைய ஆளுமையை சொல்லணும். அதுக்கு இந்த கோட்பாடு எந்த வகையில் துணை புரியுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒல்லி உடல், குண்டுடல், பருமன் உடல், நீள் உடல், அதை வச்சு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக பாவனை வச்சு முகத்தை வச்சு சொல்லியிருப்பாங்க. அழுமூஞ்சி, சிடுமூஞ்சி, தூங்கு மூஞ்சி, இதை வச்சு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது போல உடல் அமைப்புகளை வைத்து ஒருவருடைய ஆளுமையை நிர்ணயம் பண்ண முடியும் அப்படின்னா அது எல்லாமே டைப் தியரி, வகையியல் கோட்பாடு அப்படிங்கிறோம். இதுல 6 சைக்காலஜிஸ்ட் 6 விதமான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அப்போ வகையியல் கோட்பாடுன்னு எடுத்துக்கிட்டு 6 பேரோட விஷயங்களையும் 6 பேரும் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறதும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கணும். இந்த 6 பேர்லையுமே பெரும்பாலான ஆட்களுடைய கேள்வி வந்து டிஆர்பியில் கேட்டிருக்காங்க. இப்போ ஒயிட் ஹெட்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன சொல்றேன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி வச்சு தன்னுடைய personality யை சொல்றார். ரைட்டுங்களா? அதிகார பலம் உள்ளவங்களுக்கு எப்படி personality இருக்கும், ரைட்டுங்களா? அதை சொல்லியிருப்பாங்க. Authoritarian level, democratic level, laissez faire level அப்படின்னு சொல்லி 3 லெவல் அவர் பேசியிருப்பாங்க. தொடர்ந்து அதெல்லாம் தேடி படித்தா புரியும். இது எல்லாமே நாம் நடத்தியிருக்கிறோம். இதுதான் உங்களுக்கு டெய்லி அந்த 2 hours வீடியோஸை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுங்க. ட்ரைட்டு தியரி பாருங்க, உடல் அப்படின்னு போட்டோம், ட்ரைட்டு, இங்கேயும் உடல்னு எழுதுங்கிறோம். அப்போ இதுதான் உடலியல், இது உளவியல் அப்படிங்கிறோம். உளவியல் கோட்பாடு, ரைட்டுங்களா? டைப்புன்னா தான் உடல், ட்ரைட்டுன்னா உளவியல் கோட்பாடு. அப்போ இங்க பாருங்க, அது இதெல்லாம் யார் சொன்னாங்கன்னு, இதெல்லாம் 6 பேர் இருந்தாலும் நான் 6 பேர் அங்கே எழுத முடியாது, அதனால தான் விட்டுட்டேன். ட்ரைட்டு அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம், ட்ரைட்டு கோட்பாடு. ஸோ இது யார் சொன்னாங்க அப்படின்னு பார்க்க ஆர்பி கேட்டலுடையதுங்க. எல்லாத்துக்குமே பேர் படிச்சுப்பாங்க முதல் கட்டமாக. ட்ரைட் கம் ட்ரைட் ரெண்டும் சேர்ந்தது, உடலும் உள்ளமும். முதல்ல இருக்கிறது உடல், ரெண்டாவது இருக்கிறது உள்ளம், மூணாவதா இருக்கிறது உடலும் உள்ளமும். பாருங்க, அப்படிதான் இருக்கு. உடல், உள்ளம், உடல் உள்ளம். அப்போ இதுவும் பார்க்கணும், யார் சொன்னாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றும் இன் டீட்டெயிலாக நம்ம காணொலியில் பதிவு பண்ணியிருக்கிறோம், லைவ் கிளாஸஸில் எடுத்திருக்கிறோம். அடுத்து பாருங்க, சைக்கோ அனலிட்டிக் தியரி, உள பகுப்பு கோட்பாடு அல்லது உள இயக்க கோட்பாடு அப்படிங்கிறோம். பல்வேறு எக்ஸாமில், மல்டிபிள் எக்ஸாமில் இது வரைக்கும் ஒரு 7-8 முறை அதில் எல்லாம் கேள்வி பூந்து கேட்டிருப்பாங்க. சிக்மண்ட் பிராய்டுடைய உளப்பகுப்பு கோட்பாடு, இது ரொம்ப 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 முக்கியமான கோட்பாடுங்க. சிக்மண்ட் பிராய்டின் உளப்பகுப்பு கோட்பாடு டிஆர்பியில் ரிப்பீட் பண்ண ஒரு கேள்வி, கேட்டுங்களா? ஆண் பிள்ளைகள் அம்மாவின் மீது அதிகம் பாசம் வைத்திருப்பதும், பெண் பிள்ளைகள் அப்பாவின் மீது அதிக பாசம் வைத்திருப்பதும் என்ன பேர்லாம் டிஆர்பியில் கேட்டிருக்காங்க. ஓடிபசிக்கல், எலக்ட்ரோசிக்கல் அப்படின்னு பேர். ஸோ இந்த மாதிரி இந்த தியரி இந்த ஈகோ, சூப்பர் ஈகோ எப்படி கிரியேட் பண்ணி விடுது, இராசு, தானட்டோஸ், லிபிடோஸ் இதில் எப்படி இருக்குது, கரெக்டுங்களா? இன்ப கொள்கை, உண்மை கொள்கை, நீதி கொள்கை இதெல்லாம் எப்படி இருக்குது, போலீஸ், திருடன், நீதிமான், அதை பற்றியெல்லாம் இதில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடியது பாருங்க, new Freudian theory. New Freudian theory, புதிய பிராய்டியன் கோட்பாடு. இப்போ இந்த சைக்கோ அனலிட்டிக் தியரின்னு சொன்னோம், உளப்பகுப்பு கோட்பாடுன்னு சொன்னோம். உளப்பகுப்பு கோட்பாடுக்கு உதவி கரம் புரிந்தவர்கள் அட்லரும் காரல் யுங்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அது அங்கிருந்து அவங்க பிரிஞ்சு வந்து நியூ பிராய்டியன் தியரி இங்கிருந்து உடஞ்சி 3 பேர் இதுக்கு, சிக்மண்ட் பிராய்டு, யுங்கு, அட்லர், 3 பேரும் சேர்ந்தா உளப்பகுப்பு கோட்பாடு. அங்கிருந்து அதன் தியரி கான்செப்ட்ல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் நியூ பிராய்டியன் தியரி வெளிவருதுங்க. அந்த தியரியை கொடுத்தது யார் அப்படின்னா அட்லரும் யுங்கும். அட்லர், காரல் ஜங், யுங், இவங்க 2 பேரும் தான் புதிய பிராய்டின் கோட்பாடு. அப்போ அதில் என்ன தகவல் சொல்றாங்க அதை பார்க்கணும். அப்புறம் அட்லரும் யுங்கும் தனியாக உடஞ்சி அவங்க 2 பேரும் தனித்தனி psychology ஆரம்பிக்கிறாங்க. தனிநபர் உளவியல், இண்டிவிஜுவல் psychology அட்லர், பகுப்பு உளவியல் யுங்கு. இவங்க 2 பேரும் தனித்தனியாக அவங்களுடைய psychology ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. இண்டிவிஜுவல் psychology தனிநபர் உளவியல், அனலிட்டிக் psychology பகுப்பு உளவியல். இது எல்லாமே டிஆர்பியில் கேட்டாங்க, பெரும்பாலும் கேட்டாங்க. 7வது கோட்பாடு வரையும். ஆக்சுவலி இதில் கேட்கலன்னு பார்த்தா 8 எனக்கு தெரிஞ்சு கேட்கல, 9 கேட்கலன்னு நினைக்கிறேன். மீதி எல்லா கேள்வியும் டிஆர்பியில் கேட்டிருக்காங்க, டைரக்ட் நேம் கேட்டிருக்காங்க. So individual psychology Albert Adler, analytic psychology Carl Jung. அடுத்து சோசியல் லேர்னிங் தியரி, சமூக கற்றல் கொள்கை டொனால்டு மில்லர். டொனால்டு மில்லர் சமூக கற்றல் கொள்கை டொனால்டு மில்லர் அவருடையது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். பெனமலாஜிக்கல் தியரி, நனவு அனுபவவியல். அது கீழே பாருங்க, பிஹேவியர் தியரின்னு போட்டிருக்கோம். நடத்தை 10 வந்து நடத்தை கோட்பாடு. நடத்தை கோட்பாடுனா ஜேபி வாட்சன், ஜேபி வாட்சன் நடத்தை கோட்பாடு வாட்சன். மீதி இந்த 9வது கோட்பாடும் 10வது கோட்பாடும் படிச்சு பாருங்க. ஆள் பேர் ஒன்று தான், நனவு அனுபவியல்னு போட்டிருக்கோம் இங்க பெனமலாஜிக்கல் தியரி. கீழே ஹியூமானிஸ்டிக் psychology ன்னு போட்டிருக்கு, மனிதநேய உளவியல். இது ரெண்டுத்துக்கு யார் சார் வருவாங்கன்னா Carl Rogers Maslow. Carl Rogers Maslow, Carl Rogers and Abraham Maslow. Carl Rogers, Maslow, இந்த ரெண்டு பேர் தான் இந்த கோட்பாட்டுக்கும் வராங்க. அதனால தான் அது ரெண்டும் ஒரு ஏரோ மார்க் போட்டுட்ருக்கேன். 11 கோட்பாடு ஆச்சுங்க. இதில் 11ல் இந்த ரெண்டை தவிர பெரும்பாலான வினாக்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தொடுக்கப்பட்டது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு 12, இங்கே ஒரு 13, இன்னும் ரெண்டு கோட்பாடு வச்சிருக்கிறோம். 3 டைமென்ஷன் தியரி, ரைட்டுங்களா? 3 டைமென்ஷன் தியரி ஆஃப் personality, ஆளுமை பற்றிய முப்பரிமாண கோட்பாடு. ஆளுமை பற்றிய முப்பரிமாண கோட்பாடு ஐஸ்னிக். ஆளுமை பற்றிய முப்பரிமாண கோட்பாடு ஐஸ்னிக். அதே போல் இங்கே ஒன்று இருப்பார், பிக் ஃபைவ். பிக் ஃபைவ் தியரி அல்லது ஃபைவ் ஃபேக்டார் தியரி. ரெண்டு பேர் ஃபைவ் ஃபேக்டார்னு சொல்லுவாங்க. இது ஃபைவ் ஃபேக்டார், 5 காரணி கோட்பாடு. எய்ஸ்னிக்கும் கேட்டலும் ரெண்டு பேரும். இது எய்ஸ்னிக் மட்டும், இது எய்ஸ்னிக் கேட்டல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுமை பற்றிய 5 காரணி கோட்பாடு. இது ஆளுமை பற்றிய முப்பரிமாண கோட்பாடு. சார், இந்த 13 கோட்பாடுகளையும் முதல் ரவுண்டு வாசிக்கிறவங்க படிக்கிறவங்க கோட்பாடு பேர் ஆள் பேர், கோட்பாடு ஆள் பேர் அப்படி படிச்சுக்காங்க. அடுத்த ரவுண்டு வாசிக்கிறவங்க உள்ள போய் இன்டெப்தா என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஒவ்வொரு மதிப்பெண்களும் முக்கியம். கரெக்டாக இந்த 105 மணி நேர காணொலிகளை நீங்கள் நல்லா உள்வாங்கி படிச்சிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் அந்த அதிகபட்சம் அப்படின்னு ஒரு வார்த்தை அப்பப்போ யூஸ் பண்ணுறது உண்டுங்க. எவ்வளோ கஷ்டமான ஒரு டிஆர்பி கேள்வி கேட்டிருந்தாலும் 25+ டச் பண்ணிடலாம். ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இவ்வளவும் ஏற்றணும். நிறைய இருக்கு. நான் இப்போ ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் மேப் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். அப்போ உள்ள தியரி இதெல்லாம் படிக்கணும். ஸோ அதனால் தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை முன்னெடுங்க. இந்த 13 கோட்பாடுகள் இருக்குது. 13 கோட்பாடுகளுமே நம்ம நடத்தியிருக்கிறோம். இது உங்களுக்கு காணொலிகளாக பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம் ஏற்கனவே லைவ் கிளாஸஸில், அது கிடைச்சிரும். இப்போ ஒரு சின்ன இன்னொரு கான்செப்ட் பாருங்க. Factors determining the personality. Sir, ஆளுமையை முடிவு பண்ணக்கூடிய காரணிகள் எது? ஒரு சின்ன ஃப்ளோ சார்ட்டு 2011 PGTRBல இங்கிருந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. எந்த இடமும் இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு நம்ம விட்டு போக முடியாது. இதெல்லாம் படிக்கவே மாட்டோம். ஆனால் ஒரு கேள்வி வந்திருக்குங்க. அந்த கேள்வியும் பெரும்பாலான ஆசிரியர்கள் தப்பு பண்ணியிருக்காங்க. PGTRB 2011 கேட்ட கேள்வி அது. ஆளுமையை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள், ஃபேக்டார்ஸ் டிட்டர்மைனிங் தி personality அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார், 3 காரணி ஆளுமையை முடிவு பண்ணுதான். ஒன்று biological factor, sociological factor, psychological factor. Bio, socio, psychological. Biological ஃபேக்டர்னா உயிரியல் காரணி, சோசியாலஜிக்கல் ஃபேக்டர்னா சமூக காரணி, சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்னா உளவியல் காரணி. தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம். Bio, socio, psychology. Sir, biological ஃபேக்டர்னா பாருங்க, ஃபிசிக்கல் கேரக்டர், உடல் சார்ந்த பண்புகள். என்னுடைய உடல் அமைப்புகள் ஆளுமையை முடிவு பண்ணுது. நாம் ஏற்கனவே சொன்னல, இங்க டைப்புனா வகையியல் அல்லது உடலியல் அப்படின்னு. டைப்புனா வகையியல் அல்லது உடலியல் அப்படிங்கிறோம். அப்போ உடல் அமைப்பு, பயாலஜிக்கல் ஃபேக்டர் என்னுடைய ஆளுமையை சொல்லுது. ஒல்லி உடல், குண்டுடல், பருத்த உடல்.
சொல்றோம் இல்லையா? எண்டோமார்பி, மீசோமார்பி, எக்டோமார்பி, இது என்னுடைய ஆளுமையை முடிவு பண்ணுது. அதனால பிசிக்கல் கேரக்டர், ரைட்டுங்களா? உடல் சார்ந்த பண்புகள் ஆளுமையை தீர்மானம் பண்ணுது அப்படிங்கிறாங்க. அடுத்து எண்டோகிரைன் கிளாண்ட், நாளமில்லா சுரப்பி, டக்ளஸ் கிளாண்ட்ஸ், நாளமில்லா சுரப்பிகள் ஆளுமையை முடிவு பண்ணுதுங்க. இதெல்லாம் நாளமில்லா சுரப்பி நமக்கு தெரியும் இல்லைங்களா? தைராய்டு, பாரா தைராய்டு, அட்ரினல், கணையம், ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே படிச்சிருக்கிறோம் நம்ம, ரைட்டுங்களா? ஆண் இனப்பெருக்க உறுப்பு, பெண் இனப்பெருக்க உறுப்பு, இதெல்லாம் எண்டோகிரைன் கிளாண்ட், ரைட்டுங்களா? அந்த endocrine gland hyper secretion, hypo secretion அதிகமாக சுரந்தாலோ குறைவா, அட்ரினல் சுரப்பி அதிகமாக சுரந்தா என்ன ஆகும், ரைட்டுங்களா? தைராய்டு அதிகமாக சுரந்தா ஹைப்போ, ஹைப்பர், ரைட்டுங்களா? ஒவ்வொன்றுக்கும் personality யோட என்ன தொடர்பு இருக்கு, அப்போ அதுவும் பயாலஜிக்கல் ஃபேக்டர்ல ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து நர்வ் சிஸ்டம், நரம்பு மண்டலம், ரைட்டுங்களா? நரம்பு மண்டலமும் ஆளுமையை முடிவு பண்ணுது அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே இன் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நான் ஜஸ்ட் அவுட்லைன் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த 2011 TRB கொஸ்டினை டச் பண்ணிட்டு வந்துடலாம். பயாலஜிக்கல் ஃபேக்டர்ல 3ங்க, உடல்சார் பண்பு, நாளமில்லா சுரப்பி, நரம்பு மண்டலம். அடுத்தது சோசியல் ஃபேக்டர், இந்த சமுதாயம் நம்மளை ஆளுமையில எந்த வகையில தள்ளி விடுது, எப்படி முடிவு பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். சமூக காரணி, குடும்பம், ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னுடைய ஆளுமை முடிவு பண்ணுவா, முடிவு பண்ணாதா? நீங்க கூட சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஒரு குடும்ப சூழல், பொருளாதார சூழல் ஆளுமை முடிவு பண்ணும். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? குடும்பத்துல 1008 பிரச்சனை, சண்டை எப்ப பாரு, ஆளுமை எப்படி இருக்கும்? ஸ்மூத்தா இருக்கு, ஆளுமை எப்படி இருக்கும்? யோசனை பண்ணிக்கோங்க. அடுத்ததான் ஹோம், வீடு, ரெண்டும் இன்கார்லேட்டட் தான், ஃபேமிலியும் கார்லேட்டட் தான். ஃபேமிலி அப்படிங்கிறது குடும்பம், ஹோம்னா வீடு, பள்ளி ஆளுமை முடிவு பண்ணும். ஏன்னா ஸ்கூல்ல அந்த பியர் குரூப்னு ஒன்று வச்சிருக்கிறோம், சக மாணவர்களுடைய அந்த சக குரூப்பு, ஒத்த வயது உடையவர்கள் ஆளுமை முடிவு பண்ணும். லாங்குவேஜ் பாருங்க, மொழி ஆளுமையை முடிவு பண்ணும். டிஆர்பில இந்த கேள்வி வந்திருக்குங்க. இதுலயும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, மொழி வந்து ஆளுமையை முடிவு பண்ணும். சார், ஒரு குடும்பத்துல அம்மா ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க, அப்பா ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க, குழந்தை என்ன லாங்குவேஜ் பேசும்? கரெக்டுங்களா? அம்மா ஏதோ ஒரு லாங்குவேஜ் பேசக்கூடியவங்களா இருக்கலாம், ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் இருந்திருக்கலாம், இன்டர் ரிலீஜனாக கூட இருந்திருக்கலாம், ஸோ வெவ்வேறு மொழிகள் பேசக்கூடியவர் இருக்கலாம். அப்போ ஒரே குடும்பத்துல ரெண்டு மொழி பேசுற, பைலிங்குவல் பேசுறான்னு வச்சுக்காங்க, பைலிங்குவலிசம், இருமொழி புழங்கும் குடும்பம் அப்படின்னு அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இருமொழி புழங்கும் குடும்பம், கரெக்டுங்களா? அந்த பைலிங்குலேஷன் இருக்கிற ஃபேமிலியில ஆளுமையில பிறழ்வு இருக்குமா இருக்காதா, அது பாதிக்குமா பாதிக்காதா, ஆளுமை முடிவு பண்ணுமா முடிவு பண்ணாதா அப்படின்னு கேள்வி இதுலயும் வந்திருக்குங்க. அடுத்து பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, கல்ச்சர், இதெல்லாம் கூட ஆளுமை முடிவு பண்ணும். These are the factors are social factor, ரைட்டுங்களா? சமூக காரணி அப்படிங்கிறோம். அடுத்து கடைசியாக ஒன்று கொடுத்துருக்காங்க, உளவியல் காரணி, ரைட்டுங்களா? சைக்காலஜிக்கல் ஃபேக்டர். எல்லா வார்த்தையும் பாருங்க, psychology சம்மந்தமாகவே போட்டிருக்கோம். இன்டெலிஜென்ஸ், என்னுடைய ஐக்யூ ஆளுமையை முடிவு பண்ணுதுங்க, நுண்ணறிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன், ஊக்குவித்தல் ஆளுமையை முடிவு பண்ணுது, மோட்டிவேட் பண்றது. இங்கே இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணும். ஊக்குவித்தலை அதிகமாக கொடுக்கறதோ குறைவாக கொடுக்கறதோ கொடுக்காம விடுறதோ, ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு அம்சங்களை வச்சுக்காங்க, மோட்டிவேஷன் அப்படின்னு ஒன்று. அடுத்து பாருங்க, இன்ட்ரெஸ்ட், ஆர்வம், கவர்ச்சி, விருப்பம், விருப்பார்வம், அதுவும் ஆளுமையை முடிவு பண்ணுது. அடுத்து பாருங்க, ஆப்டிடியூடு, மனப்பான்மை, ஆளுமையை முடிவு பண்ணுது. ஆட்டிடியூடு, நாட்டம், மனப்பான்மை முடிவு பண்ணுது. சென்டிமெண்ட், பற்று, மனப்பான்மை, இதெல்லாமே ஆளுமையை தீர்மானிக்குதுங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்தமாக இது எல்லாமே நமக்கு தனித்தனி யூனிட். நீங்கள் டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் இது எல்லாமே ஒரு ஒரு யூனிட்ல மாட்டோம். இன்டெலிஜென்ஸ் தனி பெரிய டாபிக், மோட்டிவேஷன் ஊக்குவித்தல் அது ஒரு பெரிய topic, interest sub topic, aptitude sub topic, attitude sub topic, sentiment தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த 6 விதமான உளவியல் காரணிகள் இருக்கிறதா நம்ம இப்படி பிரித்து வச்சிருக்கோம். இதாங்க சோசியல், பயாலஜிக்கல், சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர். இப்போ 2011 pg trb கொஸ்டினோட நம்ம இந்த காணொலியை நிறைவுபடுத்தலாம். இங்க போட்டிருக்கோம் பாருங்க, which one of the following, which one of the not and biological factor, which one of the following is not an biological factor. கீழ் உள்ளவைகளுள் பயாலஜிக்கல் என்னது? உயிரியல், உயிரியல் காரணியில் அடங்காதது எது? கீழ்கண்டவற்றுள் உயிரியல் காரணியில் அடங்காதது எது? ஆப்ஷன் பாருங்க, intelligence, chemical reaction, interest, sentiment. பெரும்பாலான ஆசிரியர்கள் இந்த சார்ட்டை முழுக்க பக்காவா ரீட் பண்ணிட்டு போகணும். இப்போ நீங்க ஆன்சர் சொல்லிடுவீங்க, ஏன்னா சார்ட் இருக்கு, நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. இதுல கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க இருக்கா இல்லையா, இதுல கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க இருக்கா இல்லையா, இதுல கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். பட் பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் இதோ அடி இருக்கு பாருங்க, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, இல்லாதது கெமிக்கல்னு போட்டுருவோம். ஆனால் இந்த சார்ட் இந்த இடத்துல இல்லை அப்படின்னா, நல்லா படிச்சுட்டு போனவங்களா இருந்தாங்கன்னா, இதுல கேட்காத ஒரு வார்த்தை, நான் படிக்காத ஒரு வார்த்தை, இந்த ஆளுமை சார்ட்ல கெமிக்கல் ரியாக்ஷன் தானே படிக்கல, அப்போ இங்க கொஸ்டின் நெகட்டிவ்ல எல்லாம் கேட்டிருக்காங்க, நாட்டுல போட்டிருக்காங்க, போட்டு தள்ளு கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படின்னு போட்டு வந்தவங்க பெரும்பாலான பேருங்க 2011ல. அப்ப இதை கீ வச்சு செக் பண்ணும்போது தான் இந்த அதெல்லாம் அடிச்சு பேசுவாங்க, சத்தியம் பண்ணி பேசுவாங்க. சகவ ஆசிரியர் கூட பேசிட்டு வரும்போது இதுதாங்க இல்லை, இதுதாங்க இல்லை, ஏன்னா அந்த சாட்டும் பார்த்துட்டேன், இந்த சாட்டும் பார்த்துட்டேன், இதையும் பார்த்துட்டேன், இதுல இல்லாத வேர்டு இதுதான்வாங்க. அப்படியெல்லாம் அர்த்தம். இங்க பாருங்க, பிசிக்கல் உடல்சார் பண்பு, உடல்சார் பண்பு, உடல் சார்ந்த பண்புகள் என்னுடைய உடம்புல அல்லது இங்க எண்டோகிரைன் கிளாண்ட்ல சில மாற்றங்கள் நிகழும் போது, கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும்போது என்னுடைய ஆளுமையில ஆகச்சிறந்த மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆக இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அப்படிங்கிறது உடல்சார் பண்புக்குள் அடக்கம். அப்ப not and biological அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாரி, கொஸ்டின் மாத்திட்டுமா, which one is a பயாலஜிக்கல்னு போட்டிருக்காங்க. Which one is biological அப்படிதான் கேட்கணும். ஏன்னா இது எல்லாமே எங்கிருந்து தூக்கி இருக்கிறோம். Which one is biological factor, which one of the following, which one of the following is biological. Actually அங்கே டிஆர்பியில் கேட்டு நெகட்டிவ் போட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ இதில் 3 இதில் 1 அப்படி உள்ளடக்கம் வச்சு கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 3 எங்கே எடுத்து அங்கே இன்டெலிஜென்ஸ் உள்ள ஒன்று, இதில் ஒரு ஆப்ஷன் இன்டெலிஜென்ஸ், மீதெல்லாம் இங்கேருந்து எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. எனவே இந்த சார்ட்டை ஞாபகம் வச்சுக்காங்க.
எப்படி கேட்டிருந்தாங்கிறது சொல்கிறேன் நான். அப்போ which one of the following is and biological factor, எது வந்து உயிரியல் காரணி அப்படின்னு கேட்டால் கெமிக்கல் ரியாக்ஷன் தான் உயிரியல், மீதி எல்லாமே சைக்கலாஜிக்கல் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒவ்வொரு மதிப்பெண்களும் முக்கியம். இந்த 6-7 மாதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ண போதுங்க. ஸோ நமது மையத்தில் PG TRB அனைத்து மேஜருக்குமே டெஸ்ட் பேட்ச் 3000 கொஸ்டினுக்கு மேலே நம்ம கொடுக்கறத உறுதி அளிச்சிருக்கிறோம். இதோட கம்ப்ளீட் டைம் டேபிள் எப்படிலாம் நம்ம டெஸ்ட் 105 டெஸ்ட்டை மீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் இது போல் வேணுன்றவங்களுக்கும் நம்ம டைம் டேபிள் போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டுமே யூடியூப்ல இருக்குது, பாருங்கள். விருப்பம் உள்ளவங்க உங்களை இணைத்து கொண்டு தொடர்ந்து படிங்க. சப்ஜெக்ட் முக்கியம், கப்பு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சப்ஜெக்டும் முக்கியம், கூட psychology, எஜுகேஷன், ஜிகேவும் முக்கியம். எல்லாமே ஒரு சேர இந்த ஒரு 8 மாதம் நீங்கள் எக்ஸாக்டாக பிளான் பண்ணுங்கள். தொடர்ந்து எந்த வகையிலெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒருவேளை ஜிகே ஏதாவது கடைசி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஏதாவது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சோர்ஸ் மெட்டீரியல் எங்கேயாவது கிடைச்சி உங்களுக்கு ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணி கொடுக்குறேன், அதையும் ரீட் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி psychology பக்கம் வந்து வந்து படிச்சுட்டு போங்க, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்முடைய எய்ம் என்ன அப்படின்னா இந்த 7 மாதம் போடுற அந்த கஷ்டம், உழைப்பு நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விளை பயனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருங்க. ஸோ star Genius Academy யில் தொடர்ந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க, விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணி இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. 20/4/2025 அன்னைக்கு திட்டமிட்டபடி இந்த வகுப்புகள் துவங்கும். Thank you teachers.